கைவிட்டு பிறகு யாராவது போக வேண்டும். நம்ம இந்த வேலையை செய்ய முடியாது.
ஆமா ஆமா, அந்த வேலைக்கு நம்ம போக கூடாது.
யாரை கூப்பிடுவது?
நானும் பலம் இல்லையப்பா.
என்ன செய்யலாம்? வேலைக்கு ஆள் போட்டு விடுவோமா?
அட, வள்ளி இருக்கிறார், எதற்கு ஆள்?
சின்ன குட்டி சின்ன குட்டி என்று கூப்பிட்டு ஐஸ் வச்சு
அனுப்பிச்சுட்டலாம்.
பழக்கம் என்ன? பன்னெண்டு வயசு ஆகிவிட்டால் பெண் பிள்ளையை தான்
தந்தை சொல்வார், பெண் பிள்ளை எப்படி அனுப்புறது அப்படிம்பாரு.
நம்மளுடைய குல வழக்கப்படி பெண் குழந்தைகளை தான் பாதுகாக்க வேண்டும். வாருங்கள், போய் தந்தையிடம் சொல்வோம்.
வாருங்கள் மக்களே.
வருகிறோம் தந்தையே.
மாதம் மூன்று மாறி பெய்து மாநிலம் செழித்ததா? வறண்டு சென்ற பயிர்கள் எல்லாம் தாங்கவாய் விளைந்ததா?
அதெல்லாம் நன்றாகவே விளைந்தது தந்தையே. ஆனால் ஒரு சின்ன
சொல்லுங்க.
நமது
அப்ப கிட்ட தான் வரணும்.
இல்லை, அந்த வளர்ந்த திணைப்பயிரெல்லாம் பட்சிகளும் பறவைகளும் வந்து நாசம் செய்கிறது தந்தையே.
திணைப்பயிரெல்லாம் நன்றாக வளர்ந்திருக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சம் பல உயிரும் பல்லுயிர் ஓப்படும் சொல்லியிருக்காங்க இல்லையா?
முழுவதுமாக சாப்பிட்டு விடுகிறது தந்தையே.
கொஞ்சம் கொஞ்சம் போனால் பரவாயில்லை தந்தையே, கூட்டம் கூட்டமாக வந்து கொத்தி கொத்தி தின்று
இல்ல முட்டு வலிக்கே மோசமான என்ன பண்றது?
ஆமா, இந்த மயிலோட பிரச்சனை அதுக்கு தான் நாமளே எவ்வளவோ போராடி பார்க்கிறோம், முடிய மாட்டேங்குது. இப்ப என்ன பண்ணலாம்?
காவலுக்கு ஆள் வைத்தால் பரவாயில்லை.
ஆமாம்,
காவலுக்கு ஆள் வைக்கிறதா? ஏன் நீங்க ஏழு பேர் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேலை?
எங்களுக்கு பல வேலைகள் இருக்கிறது தந்தையே.
இருக்கிறது. ஆமாம்,
அதனால் நம் நம்மளுடைய குல வழக்கப்படி பெண் குழந்தைகள் போவதுதானே வழக்கம்.
ரொம்ப அநியாயம் இல்லையா? ரொம்ப வலசு பிள்ளை இல்லையா?
இருந்தாலும் வழக்கம் வழக்கத்தை மாற்ற முடியாதல்லவா?
குல வழக்கம் எங்களுக்கும் ஆசை இல்லை தந்தையே. குல வழக்கம்.
ஓ, நீங்க பாயிண்ட் பிடிக்கிறீங்க.
காலங்காலமாக வந்த பழக்க வழக்கம்.
சரி, அழைத்து வாருங்கள் வள்ளி.
வள்ளி,
வள்ளி, வள்ளி,
சொல்லுங்கள் அண்ணா.
தந்தை அழைக்கிறார்.
தந்தையே சொல்லுங்கள்.
கண்மணி, நம்முடைய திணைப்புணத்திலே காக்கை குருவிகள் குருவிகள் மான்மயில்கள் எல்லாம் வந்து அழிமாட்டம் செய்கின்றன.
தந்தையே. ம் சரி.
அதை காப்பதற்காக நம்ம உன்னுடைய சோம்பேறி அண்ணன்மார் ஏழு பேர் இருக்காங்க இல்லையா?
ம் ஆமாம் தந்தையே.
ஏழு பேர் சாப்பிட்டு எந்த வேலையும் செய்யாம எவ்வளவு பெருத்திருக்காங்க பாரு, வேலை செய்யாம. அந்த ஏழு பேர்த்தையும் வந்து காட்டுக்கு அனுப்பிச்சா அவங்க என்ன பண்றாங்க, உன்னை அனுப்ப சொல்றாங்க.
சரி. என்னை வந்தது நான் எதற்காக?
ஆமா, இல்ல நம்ம குறவர் குல வழக்கப்படி பெண் குழந்தை தான் திணைப்புணத்தை காக்க வேண்டும்.
ம் சரி.
அது நம்முடைய கலாச்சாரமாக இருக்கின்றது.
காவல் செய்ய தெரியாதையா தந்தையே, கானகமே சென்றறியேனையா.
மேவிய தோழிமார் கூடவே உனக்கு வேண்டி வருவாரே நாடியே.
நாடியே நான் என்ன செய்குவேன், வஞ்சியே அஞ்சுவேன் தந்தையே.
காடை கௌதாரிகள் தோன்றுமே கண்மணி, காடை கௌதாரிகள் தோன்றுமே, நீயும் கவனம் தெரிந்திடல் வேண்டுமே.
ம் தந்தையே. ம் சரி தந்தையே, அப்படி என்றால் செல்கிறேன். ஆனால் ஒரு விண்ணப்பம்.
என்னது?
எப்பொழுதுமே வந்து பெண்களிடம் வேலை வாங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் லஞ்சம் கொடுத்துதான் ஆக வேண்டும்.
அது தெரிஞ்சதுதானே, இன்னைக்கு நேத்த பிறந்ததுல இருந்தே வந்து
அதுவும் பிறந்தவங்க கூட்டம், அதுவும் பிறந்தவங்க கூட்டம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
கொடுக்க தயாரா?
எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை தந்தையே, கொடுத்து விடலாம், அள்ளி கொடுத்து விடலாம் வள்ளிக்கு.
வேலை மட்டும் செய்யக்கூடாது, என்ன எது போனாலும் பரவாயில்ல. சரி சொல்லு பாப்போம்.
காட்டில் நான் போய் கிளி விரட்டுகிறேன். சிங்கம் புலி எல்லாம் வாழுகின்ற காடு. அதனால் எனக்கு உயரமாக பரண் வேண்டும்.
உயரமான பரன் எதில் அமைக்கலாம்?
முருங்கை மரம், பனை மரம்.
அட பனைமரம் வெட்டின பெரிய கேஸ். யாராவது பனைமரத்தை வெட்டி போடாதீங்க, கொலை கேஸோட மோசம், புடிச்சு ஜெயில போட்டுருவாங்க, தெரிஞ்சுங்க. இப்ப வந்து பனைமரத்தை வெட்டவே கூடாது, மிகப்பெரிய கேஸ்.
அப்ப அண்ணனை வெட்ட சொல்லலாம் தந்தையே.
பெரிய சொல்லிடலாமா?
நான் தான் உன்னை காவலுக்கு அனுப்ப வேண்டாம் என்று சிபாரிசு எல்லாம் செய்தேன்.
அப்படி அப்படி என்றால் வேண்டாம், சின்ன அண்ணனை வெட்ட சொல்லுவோம். தந்தையே, பனை மரமெல்லாம் வேண்டாம்.
பனை மரம் வேண்டாம்.
எனக்கு செம்பவள காடுகள் நாட்டித்தான் பரண் வேண்டும். அதுவும் உயரமாக
செம்போளத்துல பரணு, இதுக்கு மேலே கூடை போட்டு முடியும்.
பரண். அவ்வளவுதான். செம்பவளம் அவ்வளவுதான்.
ஆற்றால் செம்பவளம்.
ஆஃப்டர் ஆல் செம்பவளம். இது கூட எனக்காக செய்ய மாட்டீர்களா? அதான் அண்ணன்கள் ஒப்புக்கொண்டார்கள்.
வேலை மட்டும் செய்யக்கூடாது, எந்த வேணாலும் கொடுத்துக்க, நாங்க தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கணும்.
தந்தையே, அது மட்டும் பத்தாது,
ஒரே தங் ஒரே தங்கை தான் தந்தையே, தந்து விடலாம் பாவம்.
சரி பிறகு
அது மட்டும் பத்தாது. பெண்களுக்கே உண்டான ஒரு ஆசை ஒன்றின் மேல் ரொம்ப அதிகம். எவ்வளவு விலையானாலும் அச்சய திருதி என்று ஒரு லட்சம் ரூபாய்க்கு வித்தாலும் ஒரு லட்சம் பேர் லைன்ல நிற்போம். அப்படி ஒன்றை நானும் அதில் கொஞ்சம் உரசி பார்க்கிறேன். தங்கத்தில்
அதுக்கு என்ன அதுக்கு என்ன இயற்கை இருக்குது. இப்ப குபேரலட்சுமி இருக்குது, எங்கேயோ ரோகம் போனா சொன்னா கொண்டாந்து ஒரு காப்பவுன் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
காப்பவும் இல்லை தந்தையே, தங்கத்தில் கவனும் வெள்ளியில் கவனும் வேண்டும்.
தங்கத்தில் கவனம், வெள்ளியில் குண்டுகளும்.
ஆமா,
தந்தையே,
இல்ல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? தங்கம் என்ன பவுன் பத்து ரூபாய்க்கு விற்கிற? எழுபத்தி நாலாயிரம் ரூபாய்.
எத்தனை ரூபாய்க்கு வித்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் கிளி விரட்ட போகும் போக வேண்டும் என்றால்
எண்பதாயிரம் ஆயிடுச்சா? எண்பதாயிரம் ஆயிடுச்சா? அது கூட எனக்கு தெரியல பாத்துங்க. எண்பதாயிரம் ரூபாய் ஆகி போச்சு.
எவ்வளவானாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் கிளி விரட்ட செல்ல வேண்டும் என்றால் எனக்கு தங்கத்தில் கவன் வேண்டும்.
நாளை ஈரோடு மணிக்கூண்டு வீதியில் போயிட்டு தங்கைக்காக ரோல்டு கோல்டு வாங்கிட்டு வரேன் தந்தையே.
அப்ப இது பசங்க புத்திசாலி.
நான் உரசி பார்த்துதான் கிளி விரட்ட செல்வேன்.
ரோடுகள்லாம் உரசுனா தெரிஞ்சிடும்.
கோல்டு தான் வேண்டும், தங்கத்தில்.
செய்வோம்.
வேற ஏதாவது யோசனை சொல்லுங்க.
தந்தையே, எங்களுக்கும் ஒன்று வேண்டும்.
என்ன
அப்படியே ஆளுக்கு ஒரு திருவோடு கொடுத்தீங்கன்னா நாங்க பாட்டு கம்முனு போயிருவோம். எல்லா பிள்ளைத்தையும் அந்த பிள்ளைக்கே கொடுத்துட்டு அப்புறம் நாங்க என்ன பண்றது?
எல்லாமே அந்த
தம்பி தம்பி சும்மா இருப்பா. இன்னைக்கு நம்ம நான் ஜாக்கிரதையா கவனிச்சாதான் நாளைக்கு சொத்துக்கெல்லாம் வராது.
போனா போகுதுன்னு செம்பவள பரணும் வெள் தங்கத்துல கவனும் வெள்ளியில குண்டுன்னு தான் கேட்டிருக்கேன்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
நான் லிஸ்ட் போட ஆரம்பிச்சேன்னா சீர் என்னோட சீர்ல இருந்து திரட்டு சீர்ல இருந்து எழுதிங்க சீர் வரைக்கும் லைனா லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கோம். அப்புறம்
அதே தான் நாங்களும் சொல்றோம். அதெல்லாம் நாங்க உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம்.
அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. இப்போ எனக்கு வந்து இந்த ரெண்டு மட்டும் பண்ணீங்கன்னா காவலுக்காக போறேன், இல்லைன்னா நீங்க ஏழு பேரும் போங்க.
சரி தம்பிகளே, காவல் செய்ய நாம் போக வேண்டும். யோசித்து பாருங்கள்.
அஹ், சரிங்க அண்ணா, தங்கச்சி என்ன கேக்குதோ அதை செஞ்சு கொடுத்துடலாம்.
இல்ல எப்படியோ காட்டுக்கு அனுப்பிச்சு சதி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கிறீங்க.
இல்லை தந்தையே, நீங்கள் வயதானவர், அம்மாவும் வயதானவர். இப்பொழுதெல்லாம் வயதான தாய் தந்தைக்கு பாதுகாப்பே இல்லை. அதனால் தான் நாங்கள் அனைவரும் உங்களுடனே இருந்து உங்களை பாதுகாக்கின்றோம்.
எங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒட்டப்புள்ளி தனியா காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க எங்களை பாதுகாக்கிறீங்க.
போட்டாங்கடா ஒரு துட்டு.
தந்தையே, அந்த ஒரு பெண் பத்து பெண்ணுக்கு சமம்.
நீ சொல்றது என்னமோ வாஸ்தவம் தான். இன்னைக்கு அது இந்த கொங்கு மண்டலத்துல வயசான பெருசு பெருசு பெருசுகள்லாம் தனியா இருந்தா போட்டு தள்ளிடுறானுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதுக்கு தான் அது பூரா கேட்க மாட்டேங்குது. இருக்கிறது பூரா கொடுங்க நான் வாங்கிட்டு போறேன்ட்டு.
எவனை வந்து எடுத்துட்டு போறதுக்கு நான் கொண்டு வரதுல என்ன பிரச்சனை இல்லைங்க. தந்தையே, நாம் செல்வோமாக. அண்ணன்கள் அனைவரும் போய் எனக்காக பரணமைத்துக் கொடுங்கள்.
தந்தையே, வள்ளி தனியாக செல்ல வேண்டாம். ஆயிரம் தோழிமார்களுடன் அனுப்பி வைக்கலாம்.
ஆ அது அப்படியே அனுப்பி விடுவோம்.
மிக்க நன்றி. செய்தார் தன்னே நன்னானே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னானா.
ஏ.
நானே நானே நன்னம் நானே நானே நன்னம் தன்னே நா தன்னன்னம் நானே நன்னானே நன்னானே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னா ஒரே நன்னானே நன்னே நன்னானா.
ஏ அயாட செம்பவள கால்கள் நாட்டி நன்றாய் சிறந்த தங்க வாழைகள் போட்டி அம்மன் மர பொன்மானி நீரவி அங்கும் மேலே வெற்றிலை கோடி பரவி.
செய்யார் மாணிக்கத்தால் காலாடி அங்கு மரகதத்தால் வளை போட்டி அந்த கோமேரத்தால் மணி வரவி அந்த குங்குமத்தால் கோடி
ஏ ஏ நன்னானே நன்னானே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னானன்னம் தானே நன்னானா.
கையார் பழுப்பருவாய் கோடி செய்து அங்கு பாதம் வைத்து பழுவம் வைத்து அந்த பழுவின் மீது பாதம் வைத்தால் அந்த பாவை வள்ளி
ஏ
சரியாயிரம் பேர் கோடியுடன் அந்த அருகில வள்ளி மாது அங்கு அந்த செய்த பரம் மீது அங்கு அகோரம் பாலவாரார். சரியார் பத்தமாய் துருத்தி அவள் பழநகைய மேல் மூடி அவள் சேகர சுருத்தி அம்மா திருநகைய கீழ் பூட்டி. சரியார் இருத்த மோதிரங்கள் அங்கு வேகுதரம் தான் ஜொலிக்க அவள் வீசியாலே வரவிருந்து அங்கு கிளிகள் தன்னை தான் விரட்ட. சரியார் மானுக்கு ஏற்றதொரு அந்த மத்தாப்பு அவன் மானுக்கு மேனியிலே அவள் வாயிலை தகர்த்த.
Like and subscribe.